அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்கு புதிய சட்டப்பிரிவுகள் படிக்கணுமா, பழைய சட்டப்பிரிவுகள் படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இனி வரும் காலங்களில் நம்ம department quota exam so June month notification அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் ஓல்டில் I P C, C R P C, I A, P S O administration அந்த ஃபார்மேட்லாம் கொஷின்ஸ் வந்து இன்று வரை மாடல் கொஷின் பேப்பராக தான் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு new law model question paper வந்து உங்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி லா வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. அதே போல் வழக்குகளை பதிவு செய்கிறது, நீதிமன்றத்தில் வழக்குகள் நடத்தப்படுறது எல்லாமே so B N S and B N S S based on தான் அவங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விரைவில் நமக்கு வந்து நம்ம வந்த தகவல் என்ன அப்படின்னா, new law based model question paper விரைவில் நம்முடைய வெப்சைட்டில் அப்டேட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ நம்ம கட்டாயம் இனிமேல் படிக்க வேண்டியது என்ன பார்த்தீங்க அப்படின்னா NEW LAW தான் நம்ம படிக்கணும். ஓகேவா? B N S, B N S S and B S A. So இதுக்கு எந்த ஆத்தர் வாங்கணும், எந்த புத்தகம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்முடைய ariyanai police academy சார்பாக DEPARTMENT QUOTA தேர்வுக்கு பயின்று கொண்டிருக்கும் காவல்துறை நண்பர்களுக்காக நியூ ஆன்லைன் கிளாஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்சோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிங் பேட்ச். ஆல்ரெடி ஓப்பன் கோட்டாவுக்கும் நம்ம கிங் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ DEPARTMENT QUOTAவுக்கும் நம்ம வந்து கிங் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணணும். New law based class. So எப்போலேருந்து start ஆகுதுன்னு பார்த்தோம்னா ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து new law based online class வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா six thousand five hundred rupees. So B N S, B N S S and B S A, P S O administration, இது கூடவே நம்ம ஓப்பன் கோட்டாவிற்கான ஜிகே, சைக்காலஜி, tamil, இங்கிலீஷ் எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ DEPARTMENT QUOTAவை பொறுத்தளவுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம DEPARTMENT QUOTA பாஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம ஓப்பன் கோட்டாவுக்கு எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அந்தளவுக்கு நம்ம tamil, இங்கிலீஷ், சைக்காலஜி நம்ம படிச்சே ஆகணும். கூடுதலாக ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படித்தோம் அப்படின்னா நம்முடைய மதிப்பெண் கூடுதலாக வரும். கட் ஆஃப் அப்படிங்கிறத பொறுத்தளவுக்கு கட்டாயம் அதிகமாக தான் இருக்கும். ஒரு ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணி ஒரு திட்டமிட்டு ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்ணி நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்து நம்ம டிஸ்கஷன் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா கட்டாயம் நம்மளுடைய வெற்றி வந்து உறுதியாகும். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் ஃபைவோட மார்க்கு, பாயிண்ட் ஃபைவோட வேல்யூ எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு ரீ ரிசல்ட் வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ இதை ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா so ஒன்லைனர் பிஎஸ் பிஎஸ்ஓக்கு ஒன்லைனரு, பிஎன்எஸ்க்கு ஒன்லைனரு, பிஎன்எஸ்எஸ்க்கு ஒன்லைனரு எல்லாத்தையுமே நோட்ஸு கொடுத்துருவோம். உங்களுக்கு பக்காவான லா சப்ஜெக்ட் நோட்ஸ் கொடுத்துருவோம். அதே போல் ஓப்பன் கோட்டாவுக்கான சயின்ஸு, சோசியல் இதுக்கும் நோட்ஸ் கொடுத்துருவோம். ஷெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பிஎன்எஸ் செக்ஷன் அத்தியாயம் ஒன்றுலேருந்து மூணு வரைக்கும் நாற்பத்தி நாலு பிரிவுகள் நம்ம வந்து நடத்திடுவோம். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே இதுக்கான உங்களுக்கு நோட்ஸ் கொடுத்துருவோம். நடத்திட்டு நெக்ஸ்ட் டே நம்ம வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து டைமிங் உங்களால் கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் டே ஆப்பில் நம்ம வந்து அகாடமி ஆப்பில் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேவா? லைவ் கிளாஸ் யூடியூப் மூலியமாக கொடுத்துருவோம் உங்களுக்கு அன்லிஸ்டட் மோடில் லைவ் கிளாஸு, ரெக்கார்டட் கிளாஸு, இதற்கான நோட்ஸ் கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளாஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ கிளாஸ் முடிஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம், இல்லை டெஸ்ட் முடிஞ்சு கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே பார்ட்டு இதுக்கு உண்டான நோட்ஸ் கொடுத்துருவோம், கிளாஸ் நடக்கும். அடுத்த நாள் டெஸ்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ், ஃபஸ்ட்டு பிஎன்எஸ் மட்டும் கவர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு மந்த்து ஒன்பதாவது மாதம் பிஎன்எஸ்ஸு, பத்தாவது மாதம் பிஎன்எஸ்எஸ்ஸு, பதினொன்றாவது மாதம் பிஎஸ்ஏ, பன்னெண்டாவது மாதம் பிஎஸ்ஓ, ஒன்றாவது மாதம் அட்மினிஸ்ட்ரேஷன். கிட்டத்தட்ட ரெண்டாவது மாதம் வரைக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லா சப்ஜெக்ட் நம்ம இதில் ஷெட்யூல் திட்டமிட்டாலும் நம்ம முன்கூட்டியே லாவை வந்து நம்ம வந்து கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் கோட்டாவுக்கான G K part, Tamil, English, psychology எல்லாமே கூடுதலாகவே உங்களுக்கு கிளாஸ் வந்து போயிட்டே இருக்கும். எல்லாமே கிளாஸ் கண்டக்ட் பண்ணி நோட்ஸு கொடுத்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. புதுசாக உள்ள batch two thousand eighteen two thousand nineteen police நீங்களும் நீங்கள் எலிஜிபிள் தான் DEPARTMENT QUOTA-வுக்கு. ஸோ ஏற்கனவே உள்ளவங்களும் கட்டாயம் புதுசாக உள்ள சட்டப்பிரிவில் படிச்சுட்டு நம்ம எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும். ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது தேர்வுகள், நூற்றி நாற்பது கிளாஸு. ஸோ கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி கிளாஸ் ப்ளஸ் ஒரு hundred test. So class, test, P D F notes, உங்களுடைய திட்டமிடல், உங்களை வழிகாட்டுதல் எல்லாமே நம்ம பண்ணுவோம். இதில் ஜாயின் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு காம்படிஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட், நம்முடைய பயிற்சி மையத்துடைய ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே இந்த பேட்ச் வந்து ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இந்த பேட்ச்லையும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், six thousand five hundred rupees pay பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா தனியாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஆப்போட லிங்க் கொடுத்துருவோம். உங்கள் லைவ் கிளாஸ், ரெக்கார்ட் கிளாஸ் எல்லாமே கொடுத்துருவோம். இனிமேல் நீங்கள் படிக்க வேண்டியது புது லா தான். விரைவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஆஃப்டர் சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனான அப்டேட்ஸே நமக்கு வந்து வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த டைமிங்கில் நம்ம இப்போ படித்தே ஆகணும். சிலபஸ் சேஞ்ச் பண்ணாவே நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டேட்டுக்கு நமக்கு டைம் கொடுப்பாங்க. ஸோ கட்டாயம் ரெண்டாவது மாதம் இல்லை மூணாவது மாதம் நமக்கு தேர்வுகள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.